வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மருத்துவ பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா கொன்றை மரம். இதான் அந்த கொன்றை மரம். கொன்றை மரத்தோட பயன்கள் என்ன, நமக்கு எவ்வாறு பயன்படுகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் இன்றைக்கி நாம் முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மரம் பார்த்திங்கன்னா கொன்றை மலர்கள், அதை கொன்றை மரம்னு சொல்லுவாங்க. இதோட பருவம்னு பார்த்தீங்கன்னா மே ஜூன் அப்படியே பார்த்தீங்கன்னா பூத்து குலுங்கும். கண்ணுக்கு அப்படியே பார்க்குறதுக்கு ஒரு கவர்ச்சியாக இருக்கும், அருமையாக இருக்கும். எப்படி பாருங்கள், கொத்து கொத்தா அப்படியே பூத்து குலுங்குது பார்த்தீங்களா? அருமையான ஒரு மரம் தாங்க இந்த கொன்றை மரம். இந்த கிளையில் பாருங்கள் எப்படி தொங்குது பார்த்தீங்களா? ஒவ்வொரு கிளையிலும் அதெல்லாம் மொட்டு. இது மலர்ந்து விரியும் பொழுது பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்கும், கண் குளிர்ச்சியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்படி இருக்குது பூ பார்த்தீங்களா? இப்படி தான் கொத்து கொத்தாக இருக்கும். ஒவ்வொரு கிளையிலும் அப்படியே இருக்கும், கொத்து கொத்தாக இருக்கும். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். இது வந்து மொட்டு விரிஞ்சால் இந்த மாரி இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள், அருமையாக இருக்கா? சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற போல் இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இந்த பூவை அப்படியே ஒரு பிடிச்ச பறித்து எடுத்துக்கிட்டு இந்த கொழுந்து இலை இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதான் அந்த கொழுந்து இலை. இந்த கொழுந்து இலை நல்லா இந்த பாருங்க, இந்த ஒரு கொழுந்து தெரியுது பாருங்க. இதுமாரி கொழுந்து இலையை இப்படி கொஞ்சோண்டு பறிச்சுக்கோங்க. பறிச்சுக்கிட்டு இந்த பூவோட கொஞ்சோண்டு பறித்து எடுத்து நம்ம அந்த பருப்பு துவையல் செய்கிறோம் பாருங்களா, அதுமாரி இதை வந்து நம்ம துவையல் செஞ்சு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும் பொழுது நமக்கு வந்து ஒரு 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 அற்புதமான உணவாகவும் இருக்கும். அதே சமயத்தில் வந்து இந்த சர்க்கரை வியாதி இருக்குது பார்த்திங்களா, அதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த மலர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். இந்த கொன்றை மலர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஒரு அற்புதமான பூ தாங்க இந்த கொன்றை மலர்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், இந்த பூ வந்து நம்ம பறித்து இந்த பாருங்க, இந்த மாதிரிலாம் பறிச்சுட்டு கொஞ்சம் இந்த இப்படி பறித்து எடுத்து சுடு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அதை நம்ம ஒரு பனங்கள் கண்டு சேர்த்து அதோடு நம்ம ஒரு கஷாயம் மாரி இதை நம்ம குடிக்கும் பொழுது வயிறு சம்பந்தமான கோளாறுகள் எதுவும் இருந்துச்சுன்னா சுத்தமாக நீக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கொன்றை மலர்களுக்கு இருக்குன்னு சொல்லாங்க. ஒரு அற்புதமான மருந்து. சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்தும் தன்மை வந்து, அதாவது சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்படுத்தும் தன்மை வந்து இந்த கொன்றை மலர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஒரு அற்புதமான மருந்துங்க. உள்ளே வருவோம் அப்படியே மெதுவாக. இந்த சொறி சிரங்கு தேமல் இருக்கும் சில பேருக்கு.
அவங்கெல்லாம் பயப்பட வேண்டாம். பாருங்க, அவங்க உள்ளவங்க என்ன பண்ணலாம்னா, இந்த பூவை நல்லா பறித்து எடுத்துக்கங்க. நிறைய கிடைக்கும். சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா அப்படியே சரஞ்சரமாக தொங்கும். மரம் முழுக்க பார்த்திங்கன்னா அந்த இந்த பூவாக தான் தொங்கும், அப்படி இருக்கும். அதை அதனால் என்ன செய்யணுங்கன்னா, அந்த பூவை நிறையா பறித்து நல்லா மைய அரைச்சிக்குங்க. மைய அரைச்சிக்கிட்டு உடம்பு முழுக்க அப்படியே பூசிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து அழகாக நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தேமல் இல்லாமல் போயிடும், சொறி இல்லாமல் போயிடும். சிரங்கு எது இருந்தாலும் சுத்தமாக நீக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கொன்றை மலர்களுக்கு இருக்குன்னு சொல்லாங்க. நாள்பட்ட தேமல் சில பேருக்கு இருக்கும். அந்தமாரி உள்ளவங்க என்ன பண்ணலாம்னா, இந்த இலையை வந்து நல்லா மைய அரைச்சிக்குங்க. அதாவது இந்த மருதாணிக்கு அரைப்போம் பார்த்தீங்களா, அதுமாரி மைய அரைச்சி எங்கெல்லாம் தேமல் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிற இடத்துல இதை நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் கழிச்சிட்டு சோப்பு போட்டு குளிச்சிட்டிங்கன்னா அந்த தேமல் வந்து சுத்தமாக நீக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கொன்றை மலர் இலைகளுக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு அற்புதமான மருந்து. இதெல்லாம் கிடைச்சதுன்னா விட்டுறாதீங்க, பயன்படுத்துங்க. மேக்சிமம் பார்த்திங்கன்னா இது சித்திரை மாதத்தில் தான் இது பூத்து குலுங்கும். இது சித்திரை பூன்னு கூட அழைப்பாங்க. ஒரு அற்புதமான மருந்து, அற்புதமான கொன்றை மரங்க இது. அதில் பூவை பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். இதுமாரி கிடைச்சதுன்னா பயன்படுத்துங்க. இதுமாரி சில பேருக்கு வந்து காது வலி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க என்ன செய்யலான்னா, இந்த பூவை வந்து கொஞ்சோண்டு பறித்து எடுத்துக்கிட்டு, இதுமாரி மலர்ந்த பூவை எடுத்துக்கங்க. பறித்து கொஞ்சம் எடுத்துட்டு அதோட கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி அதை வடிகட்டி ஒரு ரெண்டு சொட்டு அல்லது ஒரு மூணு சொட்டு நம்ம காதில் விடும் பொழுது காது வலி பிரச்சனையில் இருந்து நமக்கு முழுமையாக விடுதலை கிடைக்கும். ஒரு அற்புதமான மருந்து. முறையாக நம்ம செய்யணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அற்புதமான மருந்து. இது வரைக்கும் நம்ம இந்த கொன்றை மரத்தோட மலர்களோட இலைகளோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல் வேறொரு வித்தியாசமான ஒரு மருத்துவ செடியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாமி.